முதல்ல தேன்மொழிதாஸின் நிராசைகளின் ஆதித்தாய் புத்தகம் குறித்து பேசுவதற்காக நேசமித்ரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர்கள் என்பதால் அவர்களை பற்றி சில பல வரிகள் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் கண்டிப்பாக வாசிச்சே தீர்வேன், நீங்களும் கண்டிப்பாக கேட்டே ஆகணும், தப்பிக்க முடியாது. நேசமித்ரன் அவர்களை பற்றி தெரிந்திருக்கும், பரவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாத 1-2 பேருக்காக நான் சொல்கிறேன்னு கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய என்ன ஆயிடுதுன்னா, தெரிஞ்சதையே சொல்கிறேன், இதை ஏன் சொல்கிறேன்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு சில குற்றச்சாட்டையும் அப்பப்போ கேட்க வேண்டியது இருக்குது. நேசமித்ரன் வலசை இலக்கிய அமைப்பின் நிறுவனர், வலசை பதிப்பக உரிமையாளர், முக்கியமாக கவிஞர். இவருடைய படைப்புகள்னு சொல்லி பார்க்குறப்போ கார்ட்டூன் பொம்மைக்கு குரல் கொடுப்பவள் அப்படின்ற கவிதை தொகுப்பு, மண்புழுவின் நான்காவது இதயம் இதுவும் கவிதை தொகுப்பு தான் எழுதியிருக்கிறாரு. உதிரிகளின் நீலப்படம் அப்படின்ற கட்டுரை தொகுப்பு வெளியிட்டிருக்கிறாரு. 2 பிக்சல் குறைவான கடவுள் அப்படின்ற தேர்ந்தெடுத்த சிறுகதைகளினுடைய தொகுப்பு, அது இவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து பண்ண மாதிரி போன கூட்டத்தில் சொன்ன ஞாபகம். ஐந்தாவது கவிதை தொகுப்பு தான் மேகா பதிப்பகத்தின் சார்பில் ஐந்தாவது தொகுப்பு, கவிதையில் மூணாவது. அது வந்துட்டு மேகா பதிப்பகத்தின் சார்பில் வெளியான ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கும் கடல். விருதுன்னு பார்த்தா நிறைய வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போ சமீபத்தில் போன வாரம் வாங்கினது களம் புதிது விருது வாங்கியிருக்கிறாரு. பல கண்டங்களை சார்ந்த கவிஞர்களின் உலகளாவிய கவிதை தொகுப்பிற்கு இவரது கவிதையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறப்புக்கு உரியவர் நேசமித்ரன் அவர்களை நிராசைகளின் ஆதித்தாய் குறித்து பேசுவதற்காக அழைக்கிறோம்.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேகா இலக்கிய முதல் சந்திப்பில் முதல் ஆளாக பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அருணாச்சலம் அவர்களை பற்றி நண்பர்கள் பரவலாக சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் என்னுடைய மூன்றாவது தொகுப்பினுடைய பதிப்பாளர் என்ற முறையில் அவர் அளித்த சுதந்திரம் குறித்து பேச விரும்புகிறேன். அதனுடைய புத்தகத்தினுடைய ஆக்கத்தில் துவங்கி அதனுடைய ஃபாண்ட்டில் ஆரம்பித்து அதனுடைய ரேப்பரு, அதில் இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற டிசைனு, அப்புறம் அதனுடைய பிளர்பில் ஆரம்பித்து முன்னுரையில் ஆரம்பித்து ISBNல ஆரம்பித்து எல்லா விஷயத்துலையுமே வந்து அவ்வளவு சுதந்திரமும் அவ்வளவு ஊக்கமும் செய்யுங்க, பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு இது வந்து இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நானும் ஒரு 6-7 புத்தகங்களை பதிப்பித்திருக்கிறேன். நானும் ஒரு பதிப்பாளன் என்கிற அளவில் வந்து இந்த சுதந்திரம் நானே கூட வந்து நான் பதிப்பித்த புத்தகங்கள் கொடுத்தானா அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து வலசையில் வந்து வலசை வந்து ஒரு 5-6 இதழ் பண்ணியிருக்கோம். அதனுடைய மேக்கிங்லேயுமே வந்து பல்வேறு விதமான காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த காம்ப்ரமைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா பல்வேறு காரணங்கள் இருக்கும். வந்து நம்ம நினச்ச டிசைன் கிடச்சிருக்காது, நம்ம நினச்ச ஃபாண்டு கிடச்சிருக்காது, அல்லது நம்ம நினச்ச டைம்குள்ளே பண்ண முடியாது, அல்லது வந்து ஒரு புத்தகத்தினுடைய காஸ்ட்டு வந்து வலசி வந்து A4 சைஸில் பண்ணுறதுக்கு 80-85,000 ரூபா வந்து கிட்டத்தட்ட ஒரு புத்தகம் பண்ணும்போது வரும். கடைசி நேரத்தில் காசு இல்லாமல் போயிடும், அல்லது நம்பர்ஸ் வந்து நீங்கள் 350 போட்டால் தான் பண்ணுவோம் அப்படின்வாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் அந்த புத்தகத்தை வந்து இந்த தொகுப்பு கொண்டு வரதா எனக்கு அபிப்பிராயமே இல்லை. அந்த அந்த தொகுப்பை வந்து ஒரு 3 மாத காலமாக வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அதில் கொடுத்த சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு, அதுக்கப்புறம் வந்து அவருடைய விற்பனை சார்ந்த விஷயங்கள்லையோ மற்ற விஷயங்கள்லையோ வந்து அவர் கொடுத்த வந்து ஒரு அபரிதமான இது வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது. அது வந்து ஒரு நன்றிக்குரிய ஒரு ஃபீலிங்காக நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அன்றைய மேடையில் எனக்கு அவகாசம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த மேடையில் அதை சொல்கிறதுல எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த தொகுப்பு சார்ந்த கூட்டம் சார்ந்த விஷயத்துலையுமே யார் உங்களுக்கு பேசணும், யார் உங்களுக்கு வந்து பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இதில் எனக்கு என்ன ஒரு படைப்பாளன் தொடர்ச்சியாக சந்தித்து வருகிற இன்மைகள். இன்னைக்கு காலைல கூட சில விஷயங்களை பேசிகிட்டு இருந்தோம். அவன் எப்படியெல்லாம் வந்து ஒரு அவனுக்கு அது ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், ஒரு தேர்வு இருக்கும். அதுக்கான ஒரு அனுமதியும் சுதந்திரத்தையும் தருகிற கலா பக்குவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது அவருக்கு வாய்த்திருக்கு. முதற்கண் இலக்கிய சந்திப்பை வாழ்த்திட்டு இந்த கலாப்பக்கம் வந்து இருக்கிற வரைக்குமே நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி. தேன்மொழிதாசனுடைய நிராசைகளின் ஆதித்தாய் தொகுப்பு குறித்து பேசுகிறதுக்கு அழைச்சிருக்காங்க. அதில் வந்து இதுவரைக்குமான அவங்களுடைய உலகத்தை நான் பகிர்ந்துக்கிட்டால் ஒரு தூண்டுதலை உருவாக்க முடியும் என்கிற நம்பிக்கையில் நான் இந்த இதுக்குள்ளே போகிறேன். முதல் முறையாக இந்த தொகுப்பை படித்தப்போ எனக்கு தோணுன விஷயங்கள், ஒரு மெல்லிய முறுவல், கொஞ்சம் பரிதவிப்பு, மடல் சிவக்க பற்கடிப்பு, சிறிது வான் பார்த்தல், உதிர ஓட்டத்தில் நங்கூரமிடும் உணர்வலை, கொஞ்சலாய் கைப்பிடித்து குழந்தை காட்டும் வானவில், முதல் கொட்டு சத்தத்திற்கு மொத்தமாய் சிறகடிக்கும் கோபுர பறவைகள், யாரோ தூவும் அச்சதையாய் அந்திமலை செய்யும் காட்சிப்பிழை, ஒரு நீண்ட தவிப்புக்கான விடுதலை, ஒரே கனவை இரண்டு துயில்களில் விதைத்திருக்கும் இரவை எண்ணி அண்ணாந்திருத்தல், காடு எங்கும் வனத்தின் பச்சையம் கசியும் சொற்கள், சதா எரிந்து கொண்டிருக்கும் குங்கிலிய மரத்தின் வாசனை. தேன்மொழிதாசின் நிராசைகளின் ஆதித்தாய தொகுப்பினை வாசித்து முடித்த போது எனக்கு தோன்றிய உணர்வுகள் மேற்கண்ட வாக்கியங்கள். நண்பர்களே, ஒரு கவிஞனுடைய உலகம் என்னவாக இருக்கிறது? இந்த நிராசை அப்படிங்கிறது ஒரு கவிஞனுக்கு என்னவா இருக்குது? அதுக்கு முன்னாடி அவங்க வந்து இசையில்லாத இலை இல்லை, ஒளியறியா காட்டுக்குள் போன்ற பல தொகுப்புகளை எழுதியிருக்கிறாங்க. இவங்களுடைய மூன்றாவது தொகுப்பில் ஒரு நிராசைகளின் ஆதித்தாய் அப்படின்ற ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. ஒரு நிராசைங்கிறது என்ன? நிராசைங்கிறது வந்து சக மனுஷன்ட்டு இருந்து நமக்கு ஏற்படுகிற நிராசையா, ஒரு பெண்ணாக இருந்து ஆண்கள் உலகத்திலிருந்து ஏற்பட்ட நிராசையா? அப்போ எதுவாக இருந்தாலுமே வந்து ஒரு சிஸ்டம் வந்து நம்மளை சுதந்திரமாக அனுமதிக்காத போது ஏற்படுகிற ஒரு ஆதங்கம். ஒரு படைப்பாளி பற்றி சொன்னேன், எனக்கு அவர் கொடுத்த ஒரு சுதந்திரம் பற்றி சொல்லும்போது ஒரு சின்ன புலகம் இருக்குது. ஒரு படைப்பாளியாக எனக்கு ஒரு சுதந்திரம் இருந்தபோது என்னென்னு கேட்டால், நான் ஒரு படைப்பாளி, என் வேலை எழுதுறது மட்டும்தான். அப்போ என்னுடைய படைப்பு வெளியிடுறதுக்கு எனக்கு என்ன எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. நான் போய் ஒவ்வொருத்தர்ட்டையுமே வந்து என் புத்தகத்தை வாங்குங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி இருக்குது. அவனுடைய படைப்புக்கான புத்தகமே அவனுக்கு கையில் கிடைக்கிறது இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு முதல் பதிப்பு போட்டு வந்து முதல் பதிப்பில் கடைசி 10 புத்தகத்தை கையில் வச்சுருக்கேன். ஒருவேளை வந்து ரொம்ப பிரபலமான ஒரு பெரிய மேடையில் கொடுத்து அவன் ஒரு படைப்பாளிக்கு ஒரு 50 புத்தகம் மட்டுமே கிடைக்கிற ஒரு சூழல் இருக்குது இன்றைக்கி. அப்போ இந்த சுதந்திரத்தை வந்து ஒரு சிஸ்டத்துக்கு கீழே நம்ம இருக்கோம், ஒரு படைப்பாளன் இருக்கிறான், ஒரு சிஸ்டத்துக்கு கீழே ஒரு பெண் இருக்கா அப்படிங்கிற போது இந்த சிஸ்டம் ஒரு படைப்பாளன் என்னெல்லாம் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து 1964ஆம் வருடம் பிப்ரவரி 18ஆம் தேதி ஜோசப் பிராஸ்கின்னு ஒரு பெரிய கவிஞன், அவன் மேலே ஒரு விசாரணை வைக்கிறாங்க. அவன் மேலே வந்து லெனின் கிராஃப்ட் நகரத்தில் தெர்சின்ஸ்கி மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதிக்கும் அந்த கவிஞனுக்கும் ஒரு உரையாடல் நடக்குது. அவன் மேலே வச்சிருக்க சார்ஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ ஒரு உழைப்பு சோம்பேறி. அதுக்கு தலைப்பு வந்து உழைப்பு சோம்பேறி ஜோசப் பிராஸ்கிக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள். நண்பன் தண்ணி சாரி இதுதான். அப்போ அந்த கேள்வியில் வந்து அவர் நீதிபதி வந்து கேட்குறாரு, உங்களுடைய தொழில் என்ன? நான் கவிதைகள் எழுதுகிறேன், நான் மொழிபெயர்க்கிறேன், நான் கருதுவது என்னவென்றால் அப்படிங்கிறார். நீதிபதி சொல்றார், நீங்கள் கருதுவதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நீதிமன்றத்தை பாருங்கள், நீதிமன்றத்திற்கு தெளிவான பதில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு முறையான வேலை இருக்கிறதா? பிராஸ்கி சொல்றார், அதை ஒரு முறையான வேலை என்று நான் கருதுகிறேன் அப்படிங்கிறார். நான் கவிதைகள் எழுதினேன், அவை அச்சிடப்படும் என்று நினைத்தேன், நான் என்ன கருதுகிறேன் என்றால், நீதிபதி சொல்றார், நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்பது பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்கள் ஏன் வேலை செய்யவில்லை என்பதற்கு பதில் சொல்லவில்லை. பிராஸ்கி, நான் வேலை செய்யத்தான் செய்தேன், நான் கவிதைகள் எழுதினேன். நீதிபதி, சரி, தொழிற்சாலையில் எவ்வளவு காலமாக பணிபுரிந்திருக்கிறீர்கள்? ஒரு வருடம். என்னவாக? ஒரு மில்லிங் மிஷினிஸ்டாக. உங்களுடைய உண்மையான தொழில் என்ன? மறுபடியும், நான் ஒரு கவிஞன், கவிதைகளின் மொழிபெயர்ப்பாளர். யார் உங்களை ஒரு கவிஞராக அங்கீகாரம் செய்தது? கவிஞர் மத்தியில் உங்களுக்கு ஒரு இடம் அளித்தது யார்? பிராஸ்கி சொல்றான், யாரும் இல்லை. மேலும் இந்த மனித இனத்தில் எனக்கு ஒரு இடம் அளித்தது யார்? அது யார் எனக்கு கொடுத்தாங்க?
அதை நீங்கள் படித்தீர்களா? எதை? ஒரு கவிஞனாக இருப்பதை மனிதர்களுக்கு பரிசீலிக்கப்படும் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு நீங்கள் செல்ல முயற்சிக்கவில்லையா? எங்கே அவர்களுக்கு சொல்லித்தரப்படுகிறதோ அங்கே நீங்கள் போகவில்லையா? அப்போ இதில் வந்து ஒரு படிப்பாக தான் வந்து இந்த சிஸ்டம் பார்க்குது. நான் நினைக்கவில்லை, பயிற்சியினால் இதை செய்ய முடியும் என்று நான் நினைக்கவில்லை அப்படிங்கிறேன். பின் வேறு எதனால் அப்படிங்கிறேன். நான் கடவுளால் என்று நினைத்தேன், கடவுளால் ஆகக்கூடும் என்று நினைத்தேன். இப்படியாக 2 கட்ட விசாரணைக்கு பின் 1964ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து கடுங்காவலில் வைக்கப்பட்டிருந்தார். நீதிபதி பிராஸ்பிக்கு 5 வருட கட்டாய உழைப்பு தண்டனையாக வழங்கப்பட்டது. ரிபல் ரவுலஜ் அண்ட் கெகன் ப்ரவுல் நிறுவனம் வெளியிட்ட ஒரு புத்தகத்தில் இந்த குறிப்பு இருக்கிறது. தமிழ் பிரம்மராஜன் மொழிபெயர்த்திருக்கிறார். இலையுதிரா காடு என்ற தொகுப்பிலிருந்து இது வந்திருக்கு. ஆக இந்த சிஸ்டம் என்ன பண்ணுது, ஒரு பொயட்டை என்ன பண்ணுது, எப்படி கேள்வி கேட்குது, ஒரு பொயட்டை வந்து அவன் யோசிக்கிறது, அவன் சிந்திக்கிறது எல்லாமே ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட செயலாகத்தான் இருக்க வேண்டும், ஒரு உற்பத்தி ரீதியான ஒரு விஷயமாக தான் இருக்க வேண்டும்னு நினைக்குது. அப்போ இந்த நிராசைகளின் ஆதித்தாய் அப்படிங்கிற ஒரு இது பார்க்கும்போது இந்த சிஸ்டம் வந்து ஒரு பொயட்டுக்கு என்ன விதமான இடைஞ்சல்களை, இடையூறுகளை, எவ்வளோ திறன் இருந்தாலும் அதை எப்படி வந்து சப்ரஸ் பண்ணுது. அவங்க வந்து ஒரு திரைப்பட பாடலாசிரியர், கிட்டத்தட்ட தமிழக அரசினுடைய விருது வாங்கின ஒரு வசனகர்த்தா, கூடவே வந்து ஒரு திறமையான அசோசியேட் டைரக்டர் பாரதி ராஜா கூட இருந்தாங்க. கிட்டத்தட்ட 3 நல்ல தொகுப்புகள், அதுக்கு வந்து 2-3 விருதுகளும் கூட வாங்கியிருக்காங்க தேன்மொழிதாஸ். ஆக இவங்களுக்கான நிராசை என்பது என்னவாக இருக்கிறது? அந்த ஆண் சமூகம் நிறைம்பிய ஒரு திரைப்பட உலகத்தில் ஒரு என்னவா, எப்படி அவங்க சக்சீட் ஆகிறதுக்கு என்னென்ன போராட்டங்களை அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்க வாழ்வில் வந்து ஆண்கள் யார், பெண்கள் யார், அவருக்கு அவங்க இந்த சிஸ்டம் வந்து அவங்கக்கிட்ட அந்த காடை எப்படி பறிச்சுக்கிட்டது, அவங்ககிட்ட இந்த நிலத்தை எப்படி பறிச்சுக்கிட்டது, அவங்க வசீகரமாக வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை, ஒரு மலை வாழையை எப்படி வஞ்சிச்சது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு தொகுப்பாக தான் நிராசைகளின் ஆதித்தாய் தொகுப்பை நான் பார்க்குறேன். சரி, இவங்க என்ன எழுதிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க என்ன எழுதிட்டு இருக்காங்க, அவங்களுடைய உலகம் என்னவா இருக்குது, பர்பஸ் ஆஃப் ரைட்டிங் கூடவே அந்த ப்ராசஸ் ஆஃப் ரைட்டிங், இந்த ரைட்டிங்கில் இருக்க ப்ராசஸ் என்னவா இருக்குது. இளையூரா காடில் வந்து காடு இல்லாமல் போனதை பற்றி, கிறிஸ்டியானிட்டி உள்ளே வந்ததை பற்றி பேசுகிறாங்க. இசை இல்லாத இலையில் வந்து ரெண்டாவது ஒளியரியா காட்டுக்குள்ளே வந்து இந்த காடு தன் கைவிட்டு போனதுக்கு பிறகு காடோட சார்ந்த விஷயங்களை வச்சு எழுதுறாங்க. வந்து நிராசை நாயத்தாய்க்கு வந்திருக்காங்க. தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்ன? பிரெஞ்சு கவிஞர் பால் வெள்ளரியை பற்றி T.S. Eliot வந்து சொல்கிறார் வந்து, he is perpetually engaged in solving an insoluble puzzle, the puzzle of how poetry gets written அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தீர்க்க முடியாத புதிரை தீர்த்து பூர்த்தி செய்துவிடும் எத்தனத்தில் தொடர்ச்சியாக தன்னை பிணைத்து கொண்டுள்ள மனம்தான் கவிதை எழுத விளையும் கவிஞனது மனம் என்று புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி, இந்த லாங்குவேஜுங்கிறது என்னவா இருக்குது? தென்மொழிதாசனுடைய மொழி அப்படிங்கிறது ஒரு வினோதமான ஒரு மொழியாக இருக்குது. அந்த மொழி என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்னா அதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன். நான் நிறுத்தணும்னு சொல்லும்போது நீங்கள் சொல்லுங்க. அர்த்தத்தை உற்பத்தி செய்யும் கூறுகளாக சங்கேதங்கள், குறியீடுகள், ஒளி குறிப்புகள் அமைந்த ஒரு வடிவமைப்பான மொழியை பார்ப்பது ஒருவித எதிர்முறை ஆய்வாகும். லாங்குவேஜுங்கிறது சயின்ஸ், இது என்ன சொல்கிறது, ஒரு சமிஞ்சைகள், இப்படித்தான் வந்து மொழி வந்து உருவாச்சு. அதாவது ஒரு சைனேஜ், ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டுன்னு சொன்னால் இதுன்னு ஒரு விஷயம் நமக்கு மனசில் பதிய வைக்கிற மாதிரி வந்து, அஞ்சுன்னு சொன்னால் ஒரு விஷயம் பதிவு வைக்கப்படுற மாதிரி வந்து, இது லாங்குவேஜ் வந்து சைன் லாங்குவேஜ் தான் வந்து. இவ்வகைமையில் நாம் ஒரு விளையாட்டின் இடையே பயன்படுத்தப்படும் சங்கேதங்கள், உடல் குறிப்புகள் துவங்கி குலக்குறிகள் கொண்ட வழிபாட்டுச் சடங்குகள், திருமணம் மற்றும் ஈமச் சடங்குகள் வரை இதை வந்து பொருத்தி பார்க்கலாம். தாய்வழி சமூகங்களின் மொழி அமைப்பு மற்றும் தந்தை வழி சமூக அமைப்புகளின் மொழி மற்றும் அவற்றின் எழுதுமுறை சார்ந்து ஆய்வுகள் நீட்சிடுகின்றன. தாய்வழி சமூகத்தில் மொழி இப்படியாகும், அல்லது வந்து அரப் கண்ட்ரீஸில் உருதுலேருந்து வரும்போது இந்த பக்கம் எழுதுகிற மாதிரியும், ஜப்பானீஸில் லாங்குவேஜ் ஒரு மாதிரி ஆகும், சைனீஸில் இப்படி வர்றதுக்குமான காரணங்கள் வந்து அவங்களுடைய மரபார்ந்த விஷயமா இருக்குது. வந்து சூலாயுதத்தை நம்ம எல்லாத்தையுமே நம்ம மேல் நோக்கி வரைகிறவங்களும் இருக்கிறோம். வந்து ஹிந்தியில் வந்து மேலே ஒரு கோடு போட்டு எல்லாத்தையும் அதன் கீழே இருக்கிறதெல்லாம் இருக்கும். வந்து நம்மளுடைய எல்லா சுழிகளுமே கீழே தான் இருக்கும். இதே இது வந்து மலையாளத்துலேயோ இல்லை தெலுங்குலையோ பார்த்தீங்கன்னா சுழிகள் மேல் நோக்கி விளைந்தவனாக இருக்கிறது வந்து இது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து நம்முடைய குலக்குறிகள்ன்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உணவு முறை மொழியின் அதன் சப்த முறைகளின் பெரும்பங்காற்றுவது நாம் அறிந்தது. நம்ம ஆ அப்படிங்கிறதும் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, தேங்காய் அதிகமாக பயன்படுத்துகிற, எண்ணெய் அதிகமாக வந்து சேர்க்கிற ஒரு இது வந்து ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து நம்ம வந்து ஆ அப்படிங்கிறது வந்து அரிசி உணவு சாப்பிடுகிற நம்மளுடைய தன்மை வந்து வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து ஆன்னு சொல்லுவோம். வந்து ஆப்பிரிக்காவில் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வேறு மாதிரி இருக்கும். யூரோப்பியன் வந்து எல்லா கவிதைகளும் பார்த்தீங்கன்னா ஓ அப்படிங்கிற ஒரு தன்மை அதிகமாக இருக்கும். அது நம்மளில் வந்து ஆ அப்படிங்கிற ஆகாரம் அதிகமாக இருக்கும். வந்து இது எல்லாமே உணவு முறை சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. வந்து உயிரெழுத்துக்களின் பிணைப்பு முறை மெய்யெழுத்துக்களோடு நிகழ்வதை பெண் கொடுத்து பெண் எடுக்கும் முறைமைகளோடு பொருத்தி பார்க்கலாம் என்று லெவிஸ்ட்ராஸ் தனது வாரிசு முறை கூறுகளின் அடிப்படை அமைப்புகள் குறித்த புத்தகத்தில் எழுதுகிறார். இது வந்து அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்றார். வந்து வாரிசு முறை அமைப்பில் இருக்கும் பைனரி தன்மை, மேலும் விரிவாக மொழி அமைப்புகளில் இருந்து கிளைக்கும் கவிதை மற்றும் அதில் பயன்படும் படிமம் மற்றும் ஆகுபெயர் வழியே இரண்டு விஷயங்களுக்கு இடையேயான தொடர்பு மற்றும் பிணைப்புகள் ஒன்று மற்றொன்றாக ஆகி நிரப்புறது. இப்போது ஜப்பானீஸுடைய ரைட்டிங்கில் வந்து லைட்டாக இருக்கும். ரைட்டிங் எல்லாமே வந்து ஹருகி முராகமியுடைய வாக்கிய அமைப்பு பாருங்கள், ஜப்பானீஸில் லெட்டர்ஸ் பாருங்கள், ஹார்ட் வேர்ட்ஸே இருக்காது. அதிகமாக ரொம்ப லைட்டாக ஃபெதர் லைட்டாக வந்து அவங்க எழுதுவாங்க. அவங்களோட கவிதையினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா ஜென் தன்மை, மூணே மூணு ஹைக்கூ, மூணே மூணு வரி, அதுக்கு மேலே அதில் வெயிட்டேஜ் இருக்காது. அவனுடைய உணவு முறையுமே அவ்வளோ சிம்பிளாக சூப்பு நீராகாரமாக தான் குடிப்பாங்க. மேக்ஸிமம் சூப்பை வந்து அதிகமாக என்கரேஜ் பண்ணுவேன். ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே நிலத்தில் கீழே இருக்கிறத அதிகமாக சாப்பிட்றவனா இருக்கு. அவன் அரிசி அதிகமாக எடுத்துக்கிறது கிடையாது. இது எல்லாமுமே வந்து அவனுடைய லாங்குவேஜை டிசைன் பண்ணார்.
ஆப்பிரிக்காவில் வந்து விஸ்டம் அப்படின்னு ஒருத்தனுக்கு பேர் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆதியில் அந்த விஷயத்தை வச்சுருந்தோம். நன்மாறன் அப்படிங்கிற விஷயம் நமக்கு முதல்ல இருந்துச்சு. அப்புறம் அந்த தெய்வங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நன்மாறன் பேர் வைப்போம், குணாலன்னு பேர் வைப்போம், சேகர்னா பணக்காரன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வந்து இந்த மாதிரி நம்ம பண்பு பெயர்களை வச்சுக்கிட்டு இருந்த ஒரு தலைமுறையாக நம்ம இருந்திருக்கிறோம் வந்து. ஆனால் இதுக்கும் லாங்குவேஜ்க்கும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அட்ஜெக்டிவ் சேர்ப்போம். பேரோட சேர்த்து வந்து நற்செல்வி, பொற்செல்வி அப்படின்னு நம்ம அட்ஜெக்டிவ் சேர்க்குறோம் வந்து. ஆனால் ஜப்பானீஸில் இல்லை ஆஃப்ரிக்காவில் அந்த அட்ஜெக்டிவ்ஸே இருக்காது. விஸ்டம், குட்வில், எனக்கு ஓட்டுநராக இருந்த பேர் குட்வில், எனக்கு மேலே இருந்த ஒரு பேர் வந்து பேர்ட் சைட்டு, எனக்கு மேலே இருந்த அதிகாரியோட பேர் வந்து பேர்ட் சைட்டு, இப்படி. அப்புறம் வந்து டைகர் ஐன்னு ஒருத்தரோட பேர் ரொம்ப எளிமையாக வந்து. அப்புறம் வந்து இவங்க பேர் எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். பேர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து nation stores, goodwill stores, wisdom store, love, good love, last love, last born, இப்படியெல்லாம் பேர் இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நம்முடைய மொழியை உருவாக்குற ஒரு விஷயமா இருக்குது. ஒன்றின் வழியே இன்னொன்றை சுற்றுறது நமக்கு வந்து இயல்பாக இருக்குது. பொற்செல்விங்கிறது வந்து கழுகு போல இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து நாகராஜன் பேர் வைக்கிறது, ஒருத்தருக்கு வந்து மீனாட்சின்னு பேர் வைக்கிறது, இது எல்லாமே ஒன்றின் வழியாக இன்னொன்றை சுற்றுவதாக தான் நம்ம பேரை வந்து உருவாக்கிக்கிறோம் வந்து. இது எல்லாமே வந்து சசூர் அப்படிங்கிற ஒரு எழுதின ஆய்வுகள் இருந்து நான் எடுத்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். குலச்சந்தம் மற்றும் குலக்குறிகள் இடையேயான எதிர்நிலைகள், உதாரணமாக புலிக்கொடிக்கும் வில் அம்பு பொறித்த கொடிக்குமான எதிரிடைகள், பழங்குடிகளின் புனித விலங்குகள் மற்றும் மரங்கள், அவற்றை தொடர்ந்து நிகழும் பண்பாட்டு தொடர்ச்சி, சமூக வழக்கங்களை, மனமுறைமைகள் இவை யாவும் வகுத்து உருவாக்கும் தொல்கதைகள் மற்றும் மலை நடனங்கள், சடங்குகள் இவை எல்லாவற்றுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. தொல்கதைகளுக்கான காலக்கிரமம் நிச்சயமற்றது. ஒரு பழங்கதையை சொல்கிறோம்னா அதுக்கு எந்த விதமான காதுவலி கேட்ட கதைகளுக்கு நிச்சயமற்ற தன்மை இருக்குது. ஒரு விளையாட்டு எப்போ உருவாச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? தாயம் எப்போ ஆள ஆரம்பிச்சாங்க அப்படின்றத தேடி பார்த்தீங்கன்னா தெரியாது. கிட்டிப்புள்ள எப்போ ஆரம்பிச்சுன்னு தெரியாது. வந்து நல்லதங்கால கதைக்கு ஒரு குறிப்பிட்ட குத்தேசமான ஒரு கால இதுதான் இருக்குது. கவிதைகளுக்கும் அப்படித்தான். கவிதைகளுக்கும் காலக்கிரமம் கிடையாது. அது எப்போ காலக்கிரமம் இல்லாமல் போகுது அப்படின்னா, அது நிலம் சார்ந்த ஒரு கவிதையாக இருக்கும்போது, வனம் சார்ந்த ஒரு கவிதையாக இருக்கும்போது அது காலக்கிரமத்தை துண்டிச்சிருது. ஒரு பொருள் சார்ந்த ஒரு கவிதை, மைக்குன்னு சொன்னால் ஒரு பேஜர் ஒருத்தர் கவிதை எழுதுறான்னா அவுடேட்டட், செல்ஃபோன் ஒருத்தர் கவிதை எழுதுறான்னா அது அவுடேட் ஆகிடும், டெலிஃபோன் பற்றி கவிதை எழுதுனவங்க இருக்காங்க, அவுடேட் ஆகிடும். ஆனால் நிலம் சார்ந்த ஒரு விஷயத்தை இருக்கும்போது அது காலக்கிரமத்தை அறுத்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக பழமையான ஒரு மலைவாழ் இனத்தின் தொல்குடி பாடலில் ஒரு சொல் சேர்வதைப் போல தேன்மொழிதாசின் முல்லை நிலத்து கவிதைகளில் சொற்கள் புழங்குகின்றன. 10 பாட்டு நூல்களில் 5 ஆற்றுப்படை நூல்கள் உள்ளன. ஆற்றுப்படை இலக்கியம் தமிழ் மொழிக்கே உரிய தனிச்சிறப்பாகும். அவற்றில் மலைப்படுகடாம் தவிர்த்து மற்றவை பாட்டுடை தலைவன் அல்லது பாடுபவர் பெயரால் அமைந்துள்ளவை. மலைப்படுகடாமுக்கு பாடுபொருள் மலை மட்டும்தான்.
மலைப்படுகடாம் மட்டும் அந்த நூலில் பயனுற்ற தொடரில் பெயர் கொண்டு அமைந்தது. மலைப்படு கடா மாதிர தியம்ப அப்படிங்கிற ஒரு வாக்கியத்திலிருந்து உருவாகுது. மலைகளாகிய யானைகள் உண்டாக்குகிற ஒளிகள் திசைகள் என்னலாம் என்பது நச்சினார் எழுதின உரை. மலைகள் இடையே ரெண்டு மலைக்கு நடுவில் உருவாகிற எக்கோ, ரெண்டு உருவாகிற எக்கோவுக்கு பேர் தான் கடாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மலைகளுக்கிடையான எழும்புகிற ஒளியை வந்து 20 வகையான ஒளிகள் இணைந்து யானைகள் பிளிர்வது போல் ஓசை எழுப்புவதாய் புலவருக்கு தோன்றுகிறது. அதனால் அப்பெயர் வருகிறது என்று எழுதுகிறார் வளவதுரையன். மலைப்படுகடாமின் பாடல்களும் சிலப்பதிகாரத்தில் மன்னர்கள் வனம் பார்க்க செல்லும் பாடல்களுக்கும் சங்கப்பாடல்களில் புழங்கும் இயற்கை சார்ந்த விவரணைகளுக்கும் இவற்றில் நிகழ்வாயிருக்கும் பாடுபொருட்களுக்கும் மனிதர்களின் மன அமைப்பிற்கும் சமூக சித்திரங்களும் அவற்றில் உள்ள பிணைப்பும் இந்த தொகுப்பிற்கான விமர்சனம் எழுத போது என் மனதில் தோன்றியது. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இயற்கையோடு இயர்ந்த தமிழ் வாழ்வியலின் தற்கான ஆவண மரபில் ஆய்வாளர்கள் தவித்து புனைவிலக்கியத்தில் மேற்சொன்ன மரபின் நவீன நீட்சிகளாக கவிதைகளே பிரதானம் இடம்பெறுவதாக தோன்றுகிறது. நண்பர் தோழர் கவிஞர் லட்சுமணன் தொகுத்த ஒடியன் மற்றும் சப்பகோகாலு பழங்குடி பாடல் தொகுப்புகள், எழுத்தாளர் சா. பாலமுருகன் எழுதிய சோழகர் தொட்டு பதிவுகள் பிரதானமானவை. அதாவது காடு சார்ந்த இலக்கியத்தில் தேன்மொழிதாசின் கவிதைகள் மேற்சொன்ன நிலத்தினை அழகியற் கூறுகளோடு அதன் அழிவை காடு வெட்டி தோட்டமிட்ட தலைமுறையின் கடைசி தொழிலாளர் குடும்பத்தின் மகளாயிருந்து பதிவு செய்கிறார். ஒரு மலைவாழியின் வாழ்வியல் தனித்துவமானது. தன்னளவில் மிக நிறைவும் மிகுந்த வலிகளும் இழப்புகளும் கொண்டது. சமவெளி வாழிகளிடையே இல்லாத இயற்கையோடு இணைந்த வாழ்வு அது. அதன் மீதான நேசமும் பற்றும் மரங்கள் தெய்வமாவதும் அது மொழியில் பிணைவதும் அது கவிதைகளில் புழங்குவதும் இன்றைய நாளில் முக்கியமான அவதானத்திற்குரிய ஒரு கூறு. தேன்மொழிதாசின் கவிதைகளில் உள்ள தனித்துவம் என்ன என்று ஆய்ந்தோமானால் கவிதையின் மொழிதல் முறையில் இயங்கும் இயற்கையின் நுண் சலனங்கள் மீதான அவதானிப்புகளும் அவற்றை பதிவு செய்திருப்பதும் என தோன்றுகிறது. அது தன்னியல்பான பாசாங்கற்ற நாடகத்தன்மை மிகாமல் வெகு அணுக்கமான எளிமையுடன் வெளிப்பட்டிருப்பதும் அதன் பலம் என்று நான் நம்புகிறேன். வனத்தின் ரகசியங்கள் உயிரிகளில் நாமறியாத எந்த டிஸ்கவரி சேனல்களும் பதிவு செய்யாத விசேஷ குணங்கள் உண்டு. மலைநிலத்தின் நுட்பமான சலனங்கள், சீக்ரெட் ஹார்ன்ஸ் அண்ட் மைன்யூட் கேப்ரிசஸ்ன்னு சொல்லார் வந்து லெவிஸ்ட்ராஸ் வந்து. நுட்பமான சலனங்கள் வழியாக இந்த கவிதைகள் தம்மை கட்டமைத்துக் கொள்கின்றன. தேன்மொழிதாசின் கவிதைகளில் கிறிஸ்தவ சொல்லாடல்களும் அதன் சாரங்களின் மீதான குறுக்கீட்டு பதிவுகளும் இழையோடுகின்றன என்பதை காண நேர்கிறது. இனி வாழ்நாளில் கடவுளை காணவே இயலாது என்ற சத்தியத்திற்கு பின் என் நாய்க்குட்டியை சர்வ வல்லமையுள்ள கடவுளே என்று அழைக்கத் துவங்கினேன்.
என்று எழுதுகிறார். இவரது கவிதைகளில் புழங்கும் விழிப்பு பெயர்கள் பெரிதும் சூசன், சோனு, ஆலி, ஜெஸ்ஸி, மிக்கையேல் போன்ற பெயர்களாய் அமைந்திருக்கின்றன. இதில் தொடர்ச்சியாக அவர் பயன்படுத்துகிற சூசன் என்பது வந்து இவர் வாழ விரும்புகிற இவருடைய இன்மையினுடைய ஒரு விர்ச்சுவல் பிம்பமாகத்தான் அந்த சூசன் தொடர்ச்சியாக முதல் தொகுப்பிலிருந்து வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது 2002 2003 உருவான முதல் தொகுப்பில், அதுக்கப்புறம் உருவான 2007 2008 உருவான இரண்டாவது தொகுப்பில், கடைசியாக இப்போ 2015-16 உருவான மூன்றாவது தொகுப்புலையுமே இந்த சூசனுங்கிற ஒரு இல்லூஷன் பிம்பம் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. இவங்க வந்து ரொம்ப அணுக்கமாக சூசன் வந்து ஒரு இடத்துல பார்த்தா தாய் மாதிரி இருக்கிறா, ஒரு இடத்துல சூசன் பார்த்தா குழந்தை மாதிரி இருக்கா, ஒரு இடத்துல வந்து சூசன் வந்து ரொம்ப அந்தரங்கமான ஒரு தோழியாக இருக்கா, வந்து ஒரு இடத்துல வந்து பேன் பார்க்குறா, வந்து ஒரு இடத்துல வந்து மடியில் வந்து அழுகுறாங்க, ஒரு இடத்துல வந்து என்னை எங்கேயா கூட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. இந்த சூசனுங்கிறது வந்து இவங்களுடைய இன்னொரு மாதிரி பிம்பம்னு தான் நம்ம பார்க்க முடியுது. இதோ அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க ஒளியேறிய காடுகள். மற்றும் அன்று அந்த அறையில் போன்ற கவிதைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவிதைகள்லாம் வந்து இந்த ஆட்களை பார்க்குறோம் நம்ம, மிக்கையில், சூசனை, இவங்க எல்லாருமே வந்து சூனுவை எல்லாமே பார்க்குறோம். வந்து ஆசிரியர் கவிதைகளில் இயற்கை படிமமாகிறது, ஆகுபெயராகிறது. இவரது கவிதை மொழி காட்சிபூர்வமானதும் பெயர் சொற்களின் அடுக்குகளாலும் நிரம்பிய ஒன்றாய் வாசிக்க கிடைக்கிறது. தன்னிலையின் அவசங்களை நிலத்தோடு தொடர்பு செய்து மொழியின் செழுமை மிக்க சொற்களால் அழகியல் தன்மை மிக தன் கவிதைகளை உருவாக்குகிறார். அழகியலின் நவீன கூறுகள் கொண்ட கவிதைகள் என்று இவற்றை சொல்லி பார்க்க தோன்றுகிறது. ஒரு சொல் இருக்குது, ஞார்ச்சி என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளேசிங்னு சொல்லுவோம். பறவை மேலே பறந்துடும், சிறகடிச்சு பறந்துடும், இந்த ரெக்கையை விரிச்சிட்டு இப்படியே சுற்றிட்டே இருக்கும். அதுக்கு தமிழில் ஒரு அழகான சொல் இருக்குது, ஞார்ச்சி அப்படிங்கிற வார்த்தை வந்து அதுக்கு ஈக்குவலண்டான வேர்டு கிளேசிங்னு சொல்லுவாங்க, ஒரு கிளைடிங்னு சொல்லுவாங்க, அது ஞார்ச்சின்னு சொல்லுவாங்க. ஞார்ச்சி என்ற சொல்லுக்கு இருந்த இடத்திலேயே சிறகு அசைக்காமல் காற்றில் மிதத்தல் என்று பொருள். இந்த சொல்லுக்கான மீச்சிறு புள்ளினத்தின் உதாரணம் தட்டான்கள். தட்டானின் ஆதார வாழ்வு வெளி நீர். நதிக்கரைகள், நீர்க்கால்கள் மற்றும் குளக்கரைகளில் தட்டான்கள் உருவாகின்றன. தாம் வாழ்வின் முக்கால் விஷத்தை நீரில் இறையுண்டு கழிக்கும் தட்டான்கள் அந்திமத்தை சமவெளியில் பறந்து கழிக்கின்றன. முக்கால் விஷம் தண்ணியில் தான் இருக்கும். அது நம்ம பார்க்குறது வந்து ஒரு கால்வாசி தான். தேன்மொழிதாஸ் ஒரு தட்டான் தான். அவன் முக்கால் விஷத்தை வந்து மலையில் கழிச்சிட்டு மீதி இருக்கிற காலத்தை நம்ம பார்க்குற தேன்மொழிதாஸ் வந்து நகரத்தில் ஒரு தட்டானாக தான் கழிக்கிறார் நான் நம்புகிறேன். தனது சுனைகளை மலை உச்சியில் வைத்துக்கொண்டு சமவெளியில் அது குறித்து பாடித் திரியும் இவர் தன் பாலியத்தை வனாந்தரங்களில் உரியோடும் ஓடைகளில் பருகி கழித்தவர். அதனால்தான் இவரால் பாறைகளின் நீர்க்கசிவை கண்ணீர் என நினைத்து வருந்திய காலம் என்று எழுத முடிகிறது. ஞார்ச்சி என்ற சொல்லை தன் ஆன்மாவின் ஞார்ச்சி, என் ஆன்மா அப்படியே ஸ்டில்லாக இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஜென் தன்மையான ஒரு ஃபீல். என் ஆன்மா வந்து சரகசிக்கவும் இல்லை, உட்காரவும் இல்லை, ஆனால் ஸ்டில்லாக இருக்குது அப்படிங்கிறது தான் என் ஆன்மாவின் ஞார்ச்சின்னு எழுதுறாங்க. வந்து இது ஒரு ஜென் தன்மை. இவங்க தொடர்ச்சியான நிராசைகள் ஆயத்தை கைதில் வந்து இந்த ஜென் தன்மைங்கிறது விரவி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
தேன்மொழிதாஸ் தன் ஆன்மாவை ஒழித்து வைக்கிறார். அது கருவுற்றிருக்கிறது. அதற்கு இரையூட்டுகிறார். தனக்கு நேர்ந்த கசப்புகளை, துயரங்களை, துரோகங்களை தன் கூட்டை சுற்றி பரப்புகிறார். தன் பாலிய காலத்து காடும் காடு சார்ந்த அனுபவங்களும் உயிர்கள் மீதான நேசமும் கவிதை மொழியாகிறது. அன்பின் மிகையும் அது நிமித்தமுமான பதட்டங்களும் அலைவுகளும் இன்மையின் பாடல்களும் ஒரு தேர்ந்த இசையன் எழுதும் இசை குறிப்புகள் போல இந்த தொகுப்பில் பதிவாகியிருக்கின்றன. இது இருவாட்சி பறவைகளின் சினைப்பருவம். இருவாட்சி பறவை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இருவாட்சி பறவைகளில் ஆண் பறவை இரை தேடும். முட்டையிடும் பருவம் வந்ததும் தன் பெண் பறவையை மிக பருத்த தண்டுடைய உயர்ந்த மருத மரத்தில் பொந்து செய்து நதிக்கரை வண்டல்களிலிருந்து எச்சில் குலைத்து கொண்டு வந்து மூடும். பெரிய பொந்துக்குள்ளே பெண் குருவியை உள்ளே வச்சுட்டு அந்த நதிக்கரையில் வண்டலை வந்து தன்னோட எச்சிலை குறைச்சி வந்து மூடும். அந்த வண்டல் சாந்து மேல் 2 துளைகள் இட்டு வைக்கும். தன் பெட்டையையும் குஞ்சுகளுக்கும் அச்சிறு துவாரத்தின் வழியே இரை ஊட்டும். பாதுகாப்புக்கென்ன வனத்தின் விஷமுள்ள வேர்களை எல்லாம் கசக்கும் கனிகளை எல்லாம் தன் கூட்டை சுற்றி பரப்பும். அதில் சில இறந்த பாம்புகளை சருகுகளாக இறந்து கிடப்பதை கூட காணலாம். அவ்வளோ விஷமுள்ள ஒரு இப்போ இதாக இருக்கும். இருவாட்சி பறவைகள் அழியும் நாளில் மழைக்காடுகளின் அழிவு துவங்கக்கூடும். தேன்மொழிதாசர் இருவாட்சி பறவை. நன்றி, வணக்கம்.
முதல்ல ஒரு 5 நிமிஷம், கடைசியில் ஒரு 5 நிமிஷம் புத்தகத்துக்குள்ளே போனீங்க, கரெக்டாக?
இல்லை, இது எல்லாமே புத்தகம் குறித்தானது தான்.
அது பொதுவான தகவல்கள் நிறைய இருந்தது.
அந்த வேர்ல்டை வந்து
இல்லை நல்லா இருந்தது, அதாவது சிறப்பாக இருந்தது. எப்படி நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு புக்குக்குள்ளே போன மாதிரி இருந்தது. அடுத்து வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்யுள் பற்றி, கவிதை பற்றி எனக்கு அவ்வளவு தூரம் ஈடுபாடு கிடையாது. ஆனால் உட்காந்து உன்னிப்பாக கேட்குற அளவுக்கு அதில் விஷயங்கள் இருந்தது. அப்படியே திரும்ப கடைசியில் கரெக்டாக வந்து முடிச்சிங்க. அதை நான் பாராட்டி தான் நான் சொல்ல வந்தேன். அதனால் தண்ணியில் விளக்க வேணாம். எனக்கு வந்துட்டு எப்போவுமே கவிதை வந்து அருணாச்சலம் சார் கூட சொல்லுவார், நீங்கள் கவிதை பக்கம் வாங்க, தடி தடியாக புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காதீங்க, கண்ணு சீக்கிரம் கண்ணாடி போட வேண்டியது வரும், கவிதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது அதோட லெவல் வேறு, அதுக்கு வாங்க பாரு. நான் சொல்லுவேன், இல்லை சார் அவங்க புரிகிற மாதிரியே எழுத மாட்டுறாங்க, அவங்க பேசினாலும் புரிய மாட்டேங்குது, இதில் வந்துட்டு நான் வேற எதுக்கு வந்துட்டு அந்த அந்த ஏரியாலாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நேசமித்ரன் இதுக்கு முன்னாடி பேசின 2 கூட்டங்களும் கேட்டிருக்கேன். ஆனால் அது வேறு மாதிரி இருந்தது. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இது கவிதை இதை பற்றி ஃபஸ்ட்டு இது நீங்கள் இதை பற்றி பேசுனீங்க, கருட கம்பம் பற்றி பேசுனீங்க, அது நாவல். ஆனால் ஒரு கவிஞர் வந்து கவிதை தொகுப்பை பேசுகிறப்ப தான் அதோட வீச்சு தெரியுது. நான் எதிர்பார்க்கவே இல்லை நேசமித்ரன்
ஓம்பிச்சு.
இவ்வளவு தகவல்கள் வந்து சொல்லுவார். அதே மாதிரி இருவாட்சி பறவை என்ன தெரியாது, அதை பற்றி விளக்கம் கொடுக்குறாரு. மலைபடு கடாம்னா அதுக்கு வந்து தமிழ் வாத்தியார் மாதிரி கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் எல்லாமே சுவாரஸ்யமாகவே ஒரு வகுப்பில் உட்காந்து கவனிச்ச மாதிரி இருந்தது. பரவாயில்ல, இப்படியே வந்து 4 உரை கேட்டால் நானுமே கவிதை எழுத ஆரம்பிச்சிருவேன்னு நினைக்கிறேன்.